நண்பர்களே, மக்காவின் மினா பள்ளத்தாக்கில் ஒவ்வொரு வருடமும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் ஒன்று கூடுகின்றனர். அவர்கள் கையில் இருக்கும் இந்த சிறிய கற்கள் ஒரு மிகப்பெரிய வரலாற்றை நினைவூட்டுகின்றன. நூற்றாண்டுகளுக்கு முன்பு நபி இப்ராஹீம் அலை அவர்களை அல்லாஹ் சோதித்தார். அந்த நேரத்தில் ஷைத்தான் மூன்று இடங்களில் தோன்றி அவரை அல்லாஹ்வின் கட்டளையிலிருந்து விலக்க முயன்றான். ஆனால் இப்ராஹீம் அலை அவர்களுக்கு நம்பிக்கை மட்டுமே இருந்தது. அவர் ஷைத்தானை நோக்கி கற்களை எறிந்து, நான் தீமையை நிராகரிக்கிறேன் என்று வெளிப்படையாகச் சொன்னார். அதன் நினைவாக இன்றைக்கு நாம் Jamarat தூண்களை நோக்கி கற்களை எறிகிறோம். இது ஒரு சடங்கு அல்ல, ஒரு அறிவிப்பு. தீமைக்கு எதிரான நமது போராட்டம், நம்பிக்கையின் வெற்றி, மனத்தின் சுத்தம். இந்த ஃபனியக்கல் ஒரு முஸ்லிமின் மிகப்பெரிய உறுதியை சொல்றது இது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி heartreels ஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.